அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நட்சத்திரங்களுக்கு வந்து சாட்டா வந்து இலகுவா எந்த தெய்வத்தை போய் வழிபட்டா நம்மளுடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரகசிய விதிமுறை இருக்கிறது. இப்போ எத்தனை எத்தனையோ சாமி கும்பிட்டாலும் இப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த குரு பகவானுக்கு கற்பூர வள்ளி வாழைப்பழம்னு ஒன்று இருக்கு. கற்பூர வள்ளி வாழைப்பழம். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குரு பகவானுக்கு கற்பூர வள்ளி வாழைப்பழம் நெய்வேத்தியம் அசுவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு படைத்தால் கண்டிப்பாக பண கஷ்டம், தொழில் கஷ்டம் நீங்கும். திருக்கழுக்குன்றம் அக்னீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வெல்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய கஷ்டம் குறையும். இது ரொம்ப சாட்டானது. ஏன்னா அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க குரு பகவானுக்கு ஈஸியாகவே நம்ம வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழம் வாங்கி வந்து என்ன சொன்னாலும் அந்த அசுவதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கரெக்டாக நம்ம வந்து நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு வச்சு நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பண கஷ்டம், தொழில் கஷ்டம், எல்லா கஷ்டமும் நீங்கிரும். இதை பரிசித்து பாருங்க. இது ரொம்ப சாட்டான வழி. பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க பைரவருக்கு பரணி அப்படின்னு ஞாபகம் பிறந்துட்டோம் அப்படின்னா பைரவர் ஞாபகம் வந்துடணும். அப்ப கருவூமத்தை மாலை போட்டு, கருவூமத்தை வந்து கிடைக்காது, அது மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடியது. கருவூமத்தை கிடைக்காது. இப்போ வெள்ளை ஊமத்தை செடி இருக்கு இல்லையா, வெள்ளை ஊமத்தை பூவை வந்து வாங்கி கொஞ்சம் கெட்டி பூசாரிட்ட நைஸாக சொல்லி ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா அவர் மாலையை போட்டுருவார். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பைரவருக்கு கருவூமத்தை மாலை போடணும், கிடைக்காது. வெள்ளை ஊமத்தை வந்து நிறைய கிடைக்குது. அதை அந்த பூவை பிடுங்கி நல்லா நைஸாக கெட்டி கிடைக்கிற பூ ஒரு 12 எண்ணங்கள் அல்லது 21 எண்ணங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சிம்பிளாக கழுத்தை ஓரளவு இது பண்ணுறாப்புல இருந்தால் போதும். நீங்கள் வந்து பைரவர் எப்போ பரணின்னு நம்ம பிறந்துட்டோம்னா பைரவர் ஞாபகம் வந்துடணும். அதற்கு கரு ஊமத்தை போடணும் அல்லது வெள்ளை ஊமத்தை போடுங்க. போட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து அரளிப்பூ போட்டு அர்ச்சனை பண்ணணும். நோய் நீங்கும், பண கஷ்டம் நீங்கும். இதை கரெக்டாக நீங்கள் வழிபாடு பண்ணணும். அப்போ பரணி என்று சொன்னாலே குரு பைரவரை பிடித்து கொள்ள வேண்டும். கருவூமத்தை அல்லது வெள்ளை ஊமத்தை பூவை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணணும். என்ன நட்சத்திரம் அன்னைக்குன்னா வந்து பரணி நட்சத்திரம் அன்னைக்கு.
சரியா? இதை செய்யுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் நீங்கள் யாரை போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா திருக்கொள்ளிக்காடு. திருக்கொள்ளிக்காடு அக்னேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு. திருக்கொள்ளிக்காடு 1 2 3 4 பாதத்தில் போய் பிறந்தீர்கள் என்று சொன்னால் கார்த்திகை அப்படின்னு நம்ம பிறப்பு வந்துருச்சா, திருக்கொள்ளிக்காடு அக்னிபுரீஸ்வரரை வந்து என்ன சொல்ல, திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரரை போய் நீங்கள் வழிபாடு பண்ணுவது கார்த்திகை நட்சத்திரத்திற்கு மிக மிக சிறப்பு. இதனால என்ன நடக்கும்னா வந்து உங்களுடைய கஷ்டம் பூரா கண்டிப்பாக நீங்கிரும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விஸ்வ பிரம்ம தட்சணாமூர்த்தி. அப்ப ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே, இப்ப விஸ்வ பிரம்ம தட்சணாமூர்த்தி கல்லூர்னு நம்ம சொல்லிட்டாலும் அவ்வளவு தூரத்துக்கு டிஸ்டன்ஸ் ஆஃப் யுகத்துல போக முடியாது. அப்ப ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற என்று நம்ம ஊர் கோவில் இருக்கிற தட்சணாமூர்த்திக்கு செவ்வாழைப்பழம் பிளஸ் சர்க்கரை, சர்க்கரைனா தூள் சர்க்கரை கலந்து நெய்வேத்தியம் வச்சு அவர் உயரத்திற்கு, அந்த தட்சணாமூர்த்தி உயரத்திற்கு பிராமணருக்கு வெள்ளி கம்பி தானம் பண்ண ஒரு தடவை பண்ணா போதும். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தட்சணாமூர்த்தி வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கர்ம வினை நீங்கும். நீங்க அந்த பெரிய கோவில் என்று சொல்லக்கூடிய விஸ்வ பிரம்ம தட்சணாமூர்த்தி கல்லூருக்கு நீங்கள் போனாலும் போகலாம். உங்கள் ஊரில் இருக்கின்ற தட்சணாமூர்த்திக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாழை பழமும் சர்க்கரையும் கலந்து நிவேதானமாக வைக்கணும். ஒண்ணும் கிடையாது, ஒரு செவ்வாழை பழம் ஒரு 50 கிராம் தூள் சர்க்கரை வாங்கி அந்த பாதத்துல வச்சுட்டு வணங்கிட்டு வாங்க. ரோகிணி நட்சத்திரத்துடைய பிரச்சனை கண்டிப்பாக நீங்கும். அதுல கண்டிப்பாக எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தட்சிணாமூர்த்திக்கு தான். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்திக்கு, அந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து என்ன சொன்னா சிகப்பு சந்தனம் சாத்தி, மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு சந்தனம் சாத்தி கல்கண்டு சாத நிவேதானம் வைக்கணும். இதை மாசத்தில் ஒரு முறை மிருகசீரிட நட்சத்திரத்தில் வருகின்ற அன்று அங்க இருக்கிற மடப்பள்ளியில கொடுத்து நீட் பண்ணி கரெக்ட் பண்ணீங்கன்னா மாசம் மாசம் ஒரு பூஜை, அவ்வளவுதான் குரு பகவானுக்கு. அப்ப குரு பகவானாக வச்சுக்கலாம் அல்லது தட்சிணாமூர்த்தியும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண்ணீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரத்தோடைய கர்மங்கள் நீங்கி பிரச்சனை நீங்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குரு பகவானுக்கு மறிக்கொழுந்து மாலை சாற்றி வழிபாடு செய்ய கண்டிப்பாக சூப்பரா இருக்கும். எப்ப திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தீர்களோ நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானுக்கு மறிக்கொழுந்து மாலை போட்டு வழிபாடு பண்ணி வர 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 திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு போகலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வந்து நான் இவர் இந்த குரு பகவானுக்கு மறிக்கொழுந்து மாலை போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜலகண்டேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரர் திருவானைக்காவல் நீர்ஸ்தலத்தில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால், அப்ப அதிமதுரம் என்னும் மூலிகை இருக்குது, அது வந்து நேர் தத்துவம். அதை வந்து அங்க கொஞ்சம் தானமாக கொடுத்துட்டு, அதிமதுரம் கடையில கேட்டாலே கிடைக்கும். அப்ப திருவானைக்காவல்ல இருக்கிற அகிலாண்டேஸ்வரி ஜலகண்டேஸ்வரரை புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ம சாபல்யங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரும். அதற்கடுத்து பூச நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசத்தில் இருக்கிற அந்த சிவசக்தியை வழிபாடு செய்து மல்லிகைப்பூ மாலை சாத்தி 11 தேங்காய் அங்க இருக்கிற குரு பகவானுடைய பாதத்துல வச்சுட்டு வந்துடணும். மாசம் மாசம் போகலாம், 3 மாசத்துக்கு ஒருக்க போகலாம். உங்களுடைய சாபல்யங்கள் வந்து கண்டிப்பாக தீரும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எங்கேயுமே போக வேண்டாம். ஒன்லி ராமேஸ்வரம் ராமநாத சாமி பர்வதவர்த்தினி அம்மாவை நீங்கள் வழிபாடு பண்ண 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 ஆயில்ய நட்சத்திரத்தோடைய கர்மங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் எப்பயுமே குதிரைக்கு வந்து என்ன சொல்ல கொள்ளு வாங்கி கொடுக்கணும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்று அரிசி பிளஸ் கொள்ளு கலந்து கஞ்சி ஆக்கி நீங்களே சாப்பிடணும். அரிசி கொள்ளு கலந்து சாப்பிடணும். முடிந்தால் கஞ்சி தானம் கொடுத்து மகிழ்ச்சி அடையுங்கள். உங்கள் விஷயங்களில் ஏற்படும் பிரச்சனைக்கு குதிரை தான் தீர்வு. குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுத்தல் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அரிசி பிளஸ் கொள்ளு கலந்து கஞ்சி காய்ச்சி நீங்கள் சாப்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் மகாலட்சுமிக்கு தேன் பிளஸ் அதிரசம் நிவேதானமாக வைத்து அதை அங்குள்ள பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். மகாலட்சுமிக்கு தீபம் போட்டு கிழக்கு நோக்கி என்ன சொன்னான்னா வந்து கிழக்கு நோக்கி வணங்கும் போது வெற்றிலையில 6 உருவா காயின்ஸ் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதை வழிபாடு பண்ணிட்டு மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய எங்க எந்த கோவில்களில் மகாலட்சுமி பிரதிஷ்டை பண்ணப்பட்டுள்ளதோ அந்த மகாலட்சுமிக்கு வந்து தேனும் அதிரசமும் நைவேத்தியமா வைக்கணும். அதை பக்தர்களுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணும். மகாலட்சுமிக்கு வந்து என்ன சொன்னான்னா 6 தீபம் ஏற்றி ஒரு வெத்தலையில வந்து என்ன சொன்னா 6 ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு சாமி கும்பிடுங்க. அது உங்க வீட்டுல கும்பிட்டாலும் பூர நட்சத்திரம் கண்டிப்பாக வாழ்வாங்கு வாழும். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னு வந்து திருவாரூர் சித்தேஸ்வர தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும். அப்ப உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாரூர் சித்தேஸ்வர தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். பேரிச்சம்பளம் நிவேதானமா வைக்கணும். சரி, நம்ம திருவாரூருக்கு போக முடியாது, நம்ம ஊர்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தியை சித்தேஸ்வர தட்சிணாமூர்த்தியாக வழிபாடு பண்ணி பேரிச்சம்பளம் நிவேதானம் செய்யுங்கள். கண்டிப்பாக பிராமணருக்கு வந்து என்ன சொன்னா மஞ்சள் வஸ்திரமும் கோரைப்பாயும் தானம் செய்யுங்க. கண்டிப்பாக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய கஷ்டம் நீங்கிரும். அஸ்தம் என்று சொன்னாலே திருப்பதி தான். அப்ப திருப்பதி மலையில் உள்ள கொங்கண சித்தரை தரிசனம் செய்யவும், பிராமணர்களுக்கு இலவம் பஞ்சு தானம் கொடுக்கவும். பிராமணர்களுக்கு வந்து இலவம் பஞ்சு தானம் தலையணையாகவோ மெத்தையாகவோ கொடுத்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா, சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் அங்க இருக்கிறது. அங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து இருக்கிற யோக பிரம்மரை வழிபாடு பண்ணால் தலையெழுத்து மாறும். மஞ்சள் வஸ்திரம் அணிஞ்சு மஞ்சள் செவந்தி பூ மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் பொடி அர்ச்சனை செய்து வாருங்கள். அங்க சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல மஞ்சள் வஸ்திரம் சாத்தி செவந்தி பூ மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரத்துடைய வழிபாட்டு ஸ்தலம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர். அவ்வளவுதான். சுவாதி நட்சத்திரம் ஆவுடையார் கோவில் இருக்கிற அற்புத தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆவுடையார் கோவிலில் உள்ள அற்புத தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். அறந்தாங்கியிலிருந்து அது 12 கிலோமீட்டர் தூரத்தில் மாணிக்கவாசகர் கட்டிய சிவாலயம். நெய் தீபம் ஏற்றி வெல்வ அர்ச்சனை வியாழக்கிழமை போய் செய்யணும். அந்த தட்சிணாமூர்த்தி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுவாமி மலை முருகனை வழிபாடு செய்யணும். சுவாமி மலை முருகனை வழிபாடு செய்து முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். சிவகுருநாதன் சுவாமி மலை முருகன் நொச்சி இலையை வைத்து வழிபாடு செய்யும். நொச்சி இலையை வந்து சுவாமி மலையில் இருக்கின்ற முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி நொச்சி இலையை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா விசாக நட்சத்திரம் வீழ்ச்சி அடையாமல் நன்றாக இருக்கும். அனுச நட்சத்திரம் கன்னியாகுமரி பகவதி அம்மனை தரிசனம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதற்கடுத்து விராலிமலை முருகனுக்கு மாலை சாத்தி, இதில் ரெண்டுல எது வேணாலும் பிடிச்சு விடுங்க. கன்னியாகுமரி பகவதி அம்மன் தரிசனம் அல்லது விராலிமலை முருகப்பெருமானை, மலை மேல் இருக்கின்ற முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர வர கஷ்டம் குறையும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பவானி கூடுதுறையில் இருக்கும் சங்கமேஸ்வரரை தரிசனம் செய்யும். அப்ப தரிசனம் செய்ய செய்ய கண்டிப்பாக நன்றாக இருக்கும். இதோட இன்னொன்று என்ன சார், மதுரை மீனாட்சி அம்மனையும் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வழிபாடு செய்து வர வர கஷ்டம் கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திரு ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். அங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து அவல் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து வரணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்த. புராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் பகவானை வழிபாடு செய்யுங்க. அப்ப அங்க அக்னீஸ்வரர் வழிபாடு என்ன சொன்னான்னா அந்த பூமாலை சேர்த்து பப்பாளி பழம் தான் அதுக்கு நெய்வேத்தியமா கொடுக்கணும் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். அப்படி முடியல அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து அக்னீஸ்வரர் அப்படின்னு புராட நட்சத்திரம் கஞ்சனூர் போய் தான் ஆகணும். அங்க இருக்கிற அக்னீஸ்வரர் பகவானுக்கு என்ன செய்யணும்னா பப்பாளி பழம் நிவேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். பௌர்ணமி என்று கிரிவலம் வந்து சித்தர் மகான் ஆசி பெற்று வந்தால் உத்திராட நட்சத்திரத்துடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காஞ்சிபுரம் கோவிந்தப்பாடி வியாக்கின தட்சிணாமூர்த்தி, காஞ்சிபுரம் கோவிந்தப்பாடி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். இளநீர் அபிஷேகம் பண்ணணும். பால் பொங்கல் நிவேதானம் வைத்து வழிபட்டு வர உங்களுடைய திருவோண நட்சத்திரத்திற்குரிய கர்மங்கள் கண்டிப்பாக நீங்கும். அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காளகஸ்தி சென்று வழிபட்டு வர வர கண்டிப்பாக நல்லா இருக்கும். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் உள்ள சிவபுராணத்தை தினமும் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் படிக்க படிக்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து சதயம்.
சிதம்பரம் நடராஜர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை மாறும். அப்ப அந்த சிதம்பரத்தில் உள்ள சொர்ணாகர்ஷண பைரவரையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்யுங்கள். நெய் தீபம் ஏற்றி நந்தியாவட்டை பூமாலை சாத்தி வழிபட்டு வர வர உங்களுடைய கஷ்டம் பிரச்சனை அனைத்தும் தீரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்யுங்கள். அங்கே வெள்ளி சபையில் கால் மாற்றி ஆடிய நடராஜரை வழிபாடு செய்யுங்கள். வில்வ மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வர வர உங்களுடைய கஷ்டம் குறையும். அதற்கடுத்து
திரட்டாதி நட்சத்திரத்தில்
பிறந்தவர்கள் முருகன் வழிபாடு சாலச் சிறந்தது. திருச்சி அருகில் உள்ள பழுதூரில் தம்பதி சமேதமாக இருக்கும் நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரம் தூத்துக்குடி முறப்பநாடு சக்தி வாய்ந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். நெய் தீபம் ஏற்றி வில்வம் கற்கண்டு சாதம் நிவேதானமாக வைத்து வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக.
சாத்தம்
இதெல்லாம் கண்டிப்பாக நீங்க போய்தான் ஆகணும். இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்கள் மாற்றவே முடியாது, மாற்றவும் முடியாது. அதனால வருடம் ஒரு முறை நாள் நீங்க போயிட்டு வந்தால் உங்களுடைய அந்த நட்சத்திரங்களுடைய சாபல்யங்கள் நீங்கி, அந்த நட்சத்திரத்தில் பிறந்ததனால் நீங்கள் படுகின்ற கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.